விதிபோலும் உந்தவ் விழியாலும் இந்து நுதலாலும் இன்றி இளைஞோர்த்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாலும் இன்று மொழிமாதர் இருளாய துன்ப மருள்மாயை வந்து என ஈர்வதென்றும் ஒழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலம் உண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. அதிமாயமின்றி வருசூரர் போன்ற அயில்வேல் கொண்டன்று பொருள் வீர அழகான செம்பொன் மயில்மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அலைவாயுகந்த பெருமாளே.